அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம கிட்னி ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாம். இப்போ எதனால சிறுநீரக பாதிப்பு வருது, சிகேடி ப்ராப்ளம்?
பொதுவா இந்த renal failure, chronic kidney disease அப்படிம்பாங்க, சிறுநீரக செயலிழப்பு. இதுக்கு மெயின் டெஃப்ட் யாரு அப்படின்னா ரெண்டு பேர். ஒன்னு டயபெட்டிக். டயபெட்டிக் சர்க்கரை இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு, அன்கண்ட்ரோல்டா இருக்கு, கான்ஸ்டன்டா பிளக்சுவேஷன்ஸும் டீவியேஷன்ஸும் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தெஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பிபி. பிபி வந்து பாருங்க 180 வரைக்கும் தான் கிட்னிஸ் தாங்கும். நிறைய பேர் இப்ப 190ஓட 200ஓட எல்லாம் சுத்துறாங்க. கேட்டா நாங்க 200 வந்து எங்க பிபி தான், எங்க உடம்பு தாங்குங்க அப்படிம்பாங்க. அது வந்து அவங்க மனதளவுல அவங்க தைரியத்தினால சொல்றாங்க. நிறைய வந்து மெடிசன்ஸ் கொஞ்ச நாள் எடுப்பாங்க பிபிக்கான மெடிசன்ஸ், அதுக்கப்புறம் நிப்பாட்டிடுவாங்க. எனக்கு பிபி நல்லா கண்ட்ரோல் இருக்குங்க, அதனால நிப்பாட்டிட்டேன். உப்பையும் கண்ட்ரோல் பண்றது இல்ல, நல்லா தூங்குறதும் இல்லையா, நான்வெஜ்ஜும் கண்ட்ரோல் பண்றது இல்ல, ஸ்மோக்கும் கண்ட்ரோல் பண்றது, ஆல்கஹாலும் கண்ட்ரோல் பண்ணல, இந்த மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா அது சிறுநீரக செயலிழப்பு அப்படின்றது நோக்கி போகும். பொதுவா சிறுநீரக செயலிழப்பு அதுலயும் வந்து பாருங்க ஸ்டேஜஸ் இருக்கு. அந்த stages first and second stage reversible, third and fourth stage நீங்க நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணல அப்படின்னா இர்ரிவர்சபிள் டேமேஜ் டு நெஃப்ரான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துரும். அதாவது கிட்னியினோட செல்கள் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் நிலைக்கு வரவே முடியாத சூழ்நிலை அப்படின்றது வந்துரும். இதை சார்ந்த நிறைய அனுபவங்கள் மேடம் நம்ம கிட்ட பகிர்வாங்க.
இப்போ பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறவங்களுக்கு கூட கிட்னி ப்ராப்ளம் வருது.
ஸ்டெராய்ட்ஸ், பெயின் கில்லர்ஸ், கரெக்ட்.
ஆமாம், அது ஹெட் ஏக்காக இருக்கலாம், வயிற்று வலியாக இருக்கலாம், மூட்டு வலியாக இருக்கலாம்.
ரொம்ப நாள் எடுப்பாங்க.
ஏதாவது வலிக்காக டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல், ஏன்னா டாக்டர் வந்து எப்போ ஒரு தடவை ஒரு பெயின் கில்லர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, அதை இவங்களா அடிக்கடி எடுக்கிறதுனாலையும் இன்னைக்கு கிட்னி ப்ராப்ளம் வருது.
கரெக்ட்.
சிலருக்கு பிறவிலேயே அந்த கிட்னி சைஸ் சின்னதாக இருக்கும்.
ம் ம்
அது பார்த்து சொன்னால் மக்கள் புரிஞ்சிட்டு அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அது பிறவியும் ஒரு காரணம் இருக்கு.
ம் ம் ம்
இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக சொல்றது வந்து கிரியேட்டினைன் லெவல் 1.2 நார்மல்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் நான் ஒரு ஒரு பேஷண்ட்டும் வரும்போது சொல்வேன், கிரியேட்டினைன் லெவல் 1 இருந்தாலே உங்கள் கிட்னி 50% பாதிப்பாயிடுச்சுன்னு நினச்சிட்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுங்க, உப்பை குறைங்க.
ம் ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து 4 to 5 grams தான் ஒரு நாளைக்கு மனுஷன் ஒரு உப்பு லெவல் எடுத்துக்கணும் சால்ட் லெவல்.
கரெக்ட்.
ஆனால் 40 கிராம் எடுத்துக்கணும், புரியுதுங்களா?
நம்ம எடுத்துக்கிறோம். ஆமா,
அப்போது 4 கிராம் எங்கே, 40 கிராம் எங்கே? அப்போது 10 மடங்கு நீங்கள் டெய்லி அதிகமாக சாப்பிட்றீங்க. அப்போ 10 மடங்கு பேஷண்ட்டாக சீக்கிரம் கிட்னி ப்ராப்ளம் வருது. மேலும் சுகர் இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஆமாம், ஹைப்பர் டென்ஷன் இருந்தாலும்
பிபி. ம் ம்
இன்னும் பல காரணங்களால் இன்னைக்கு சீக்கிரம் சின்ன வயதினர் கூட இன்னைக்கு சிகேடி ப்ராப்ளம். உங்களுக்கு கிரியேட்டினைன் லெவல் 2, 3, 4, 1.2க்கு மேலே இருந்தாலே உடனே தொடர்பு கொள்ளுங்க. முடிந்த அளவு டயாலிசிஸ் போகாமல் பாதுகாக்க முடியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 8, 9, 10 கிரியேட்டின் லெவல் போகும்போது எங்க டயாலிசிஸ் இல்லாமல் பாதுகாக்க முடியுமான்னு தொடர்பு கொள்றீங்க. இதே சிலர் முன்னெச்சரிக்கையா 1 வரும்போதே, மேடம் நீங்கள் சொன்னீங்க 1 வரும்போதே தொடர்பு கொள்ளணும், எனக்கு 1 இருக்கு என்ன செய்யணும்னு வர்றவங்களும் இருக்காங்க. அதனால ஆரம்ப நிலையிலே உங்களுக்கு பாதிப்பு இருந்தா அப்போ யூரியா லெவல் அதிகமாகும், யூரிக் ஆசிட் லெவலும் அதிகமாகும்.
ம்.
சிலருக்கு கிரியேட்டினைன் லெவலும் கிரியேட்டினைனும் அதிகமாக இருக்கும்.
அதிகமாகும்.
இதே சமயம் அவங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைந்து காணப்படும்.
ம்.
இதெல்லாம் தான் ரிப்போர்ட்ஸ். சரி, சிம்டம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது காலையில தூங்கி எழும்போதே முகத்துல வீக்கம் தெரியும். அப்புறம் ஒரு 2-3 ஹவர்ஸ் டிராவல் பண்ணாலோ அல்லது உட்கார்ந்துருந்தாலோ தொங்க போட்டு காலை உட்கார்ந்துருந்தாலோ கால் வீக்கம் வரும், பாதத்துல வீக்கம் தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல அரிப்பு இருக்கலாம், விக்கல் வரலாம், குமட்டல் இருக்கலாம், சாப்பிட பிடிக்காம இருக்கும், பசி எடுக்கும், சாப்பிட முடியாது, குமட்டல், வாந்தி, இது போல அறிகுறிகள்.
ம். ம்.
அதை விட முக்கியமா சிறுநீர் கழிக்கும் போது அவங்களுக்கு அந்த நுரையுடன் சிறுநீர் போகும், கலர் மாறியும் போகலாம், துர்நாற்றத்துடன் யூரின் வெளியேறதும் இருக்கலாம்.
ம்.
இதெல்லாம் ஆரம்ப அறிகுறியிலேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். டயர்ட் இருக்கும், அன்னோன் ரீசன் டயர்ட் இருக்கும். ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உப்பு ஏறுது, இந்த பக்கம் ஹீமோகுளோபின் குறையுது.
குறையுது. ம்.
அப்போ ஜென்ரல் ஒரு டயர்ட்னஸ், வீக்னஸ், அனிமிக்னால வரலாம். ஹெட்டேக் இருக்கலாம், தலை சுற்றல் இருக்கலாம், காய்ச்சல், குளிர் காய்ச்சல் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். அனிமிக்குனாலே அந்த ஃபீல் இருக்கும். கண்டிப்பா மலச்சிக்கல் ஒரு 99% பேருக்கு இருக்கும். 100 பேர்ல 99 பேருக்கு இந்த கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும்.
மலச்சிக்கல் இருக்கும்.
அதனால இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ் இருக்குன்னா உடனே தொடர்பு கொள்ளணும், உடனே டெஸ்ட் எடுத்துக்கணும், ரிப்போர்ட்டை பார்க்கணும். சிலர் மலச்சிக்கல் ஓப்பனா சொல்ற பேச்சே கிடையாது. இதுல எதுக்கு தயக்கம், ஷை, புரியுதுங்களா?
ம்.
உயிரையே பாதிக்கக்கூடிய பிரச்சனையே ஆயிடும். பொதுவா சொல்லுவாங்க எல்லா நோய்க்கும் மூல காரணம் மலச்சிக்கல் தான், Master cause.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது சாதாரண மலச்சிக்கல் இருக்கக்கூடாது, அதுவே ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய அறிகுறி. அதனால இந்த மாதிரி சிம்டம்ஸ், இந்த மாதிரி ரிப்போர்ட் இருக்கிறவங்க நிறைய பேர் நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நல்லா லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் நம்பிக்கையோட பொறுமையா கடைபிடித்தால் நிச்சயம் இந்த கிரியேட்டினின் லெவல் குறைக்க முடியும். வாய்ப்புகள் மிகுதியா இருக்கு. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.